அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த காணொளி ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகம். இன்றைக்கி அவருக்கு இந்த ஜாதகருடைய வயசு 61 வயசு முடிஞ்சிருச்சு. இதுவரையிலும் அவருக்கு திருமணம் ஆகலை. என்ன காரணம் திருமணம் ஆகாததற்கு? இந்த கிரக அமைப்புகள் என்ன சொல்லுது, என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம். அவருடைய பிறந்த தேதி 6/12/1963, வெள்ளிக்கிழமை, இரவு 9:10 பிறந்திருக்கிறார். சேலம் தான் அவருடைய சொந்த ஊர், சேலம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட பார்க்குறதுக்கு வந்தார். அவருடைய ஜாதகம் தான். பிறந்த தேதி 6/12/1963, இரவு 9:10, சேலம். இன்றைக்கி அவருக்கு வயசு பாருங்கள், 61 வயசு 4 மாதம் முடிஞ்சிருச்சு. அவருடைய லக்கணம் கடக லக்கணம், ராசி சிம்ம ராசி, நட்சத்திரம் மகம் 2ஆம் பாதம். கடக லக்கணம், சிம்மராசி, மகம் 2ஆம் பாதம். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், எந்த கிரகமும் அஸ்தங்கம் கிடையாது, எந்த கிரகமும் வக்கரமும் இல்லை. பொதுவாகவே கடகலக்கணம் அப்படின்னாவே நல்ல லக்னம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திரம் மகம், அருமையான நட்சத்திரம். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், சந்திரனுக்கு கேந்திரங்களில் சூரியன், சந்திரனுடைய கேந்திரத்தில் சூரியன், சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள்ள கேந்திரம். குரு 9ஆம் இடத்துல. ஆக 9ஆம் இடத்துல இருக்கிற குரு 5வது பார்வையாக லக்னத்தையும் ராசிநாதனையும் 9வது பார்வையில் பார்த்து ரொம்ப சிறப்பான பலன்களை தர காத்திருக்கு. ஆக இவருடைய ஜாதகப்படி 1, 5, 9 ஆகிய இடங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மேலோட்டமாக பார்க்கும்போது. அது மட்டும் இல்லை, 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும் சசமகா யோகத்தில் ஆட்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி சிறப்பாக இருக்கிற இந்த ஜாதகம் பிறக்கும்போது இவருக்கு கேது திசை. பிறக்கும்போது இவருக்கு கேது. ஒரு 4 வருஷம் பெற்றோர்களை கொஞ்சம் ரொம்ப கெடுதல் பண்ணிருக்குது, உடல் ரீதியான தொந்தரவுகள் நிறையா கொடுத்துருக்கு.
அதுக்கடுத்து வந்த சுக்கிர தசை இவருடைய 24 வயசு வரையில் நடந்தது. இந்த சுக்கிரன் கடக லக்னத்துக்கு 4க்கும் 11க்குமான அதிபதி, பாதகாதிபதி 6ல் போய் மறைஞ்சிருக்கிறார். அதனால் இவர் தொடக்க கல்வியோடு நின்றுட்டார். 8வது 9வதோடு படிச்சிருக்கிறாரு, அதோடு நின்றுக்கிட்டார். புதன் கல்விக்கு அதிபதியான புதனுமே இதில் பாருங்கள், அந்த இடத்துல புதனுடைய வீட்டில் மாந்தி, மேலே ராகு. ஆக புதனுடைய வீடுகள் ரெண்டுமே கெட்டு போயிருக்கு. அதனால் கல்வி தடை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். புதனும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் ஒரே சாரத்தில், செவ்வாய் புதன் பாருங்கள் அம்சத்தில் ஒரே சாரம், மூலம் மூணாம் மூணில், மூலம் மூணில் கேது சாரத்தில் நிற்கிறாங்க. அதனால் கல்வி தடை ஏற்பட்டது. ஆக இந்த சுக்கிர தசை இறுதியிலேயே பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவருடைய குலத்தொழில் லக்னத்துக்கு 9ல் குரு ஆட்சி, விவசாயம், அந்த விவசாயத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டார். விவசாய தொழில் பார்த்துக்கிட்டு அப்படியே காலத்தை கழிக்க ஆரம்பித்தார். அதுக்கு அடுத்தது சுக்கிரனுக்கு அடுத்து பாருங்கள், அப்படியே தசாபதி காட்டுறேன். சுக்கிரனுக்கு அடுத்தது சூரிய தசை. சுக்கிர தசை 24 வயசு வரையில் நடந்தது. ஆக அவர் படிப்பு தடை ஏற்பட்டு அவருடைய குலத்தொழிலான விவசாயத்தை பண்ணார். அதுக்கடுத்து வந்த சூரியன். சூரியன் பாருங்க, இந்த லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி. இந்த லக்னத்துக்கு சூரியன் 2ஆம் அதிபதி 5ல் இருக்கிறார். சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். ஆனால் சூரியன் நிற்கிற சாரம் பாருங்க, புதனுடைய சாரம். சூரியன் வந்து கேட்டை 2ல் புதனுடைய சாரத்தில் நிற்கிறாரு, கேட்டை 2ல். ஆக புதன் 6ல் மறைஞ்சிட்டார். அதனால் சூரியனும் கொடுக்க வேண்டிய பலன்களை எதுவுமே கொடுக்க முடியல. முக்கியமாக இந்த 30 வயசுக்குள்ளே நடக்கிற சூரிய திசையில் அவருக்கு திருமணம் பண்ணி வச்சுருக்கணும். ஆனால் இந்த லக்னத்துக்கு பாவராகிய புதனுடைய சாரத்தில் சூரியன் குடும்பாதிபதி நிற்கிறதுனால கல்யாணம் பண்ணி வைக்கல. அதுக்கு அடுத்தது இவருடைய 40 வயசு வரையிலும் பார்த்தீங்கன்னா சந்திர தசை நடக்குது. அடுத்த 10 வருஷம் சந்திர தசை. சந்திரன் லக்னாதிபதி ரெண்டுலேயே நல்ல அருமையான யோகத்தில் நிற்கிறார்.
மகம் 2, மகம் அப்படிங்கிறதும் கேதுவனுடைய சாரம். ஆக சந்திரனுமே குடும்ப ஸ்தானத்தில் இருந்தாலுமே கேதுனுடைய சாரத்தில் நிற்கிறதுனால சந்திரனும் 40 வயசு வரையிலும் திருமணம் செய்து வைக்கவில்லை. பாருங்கள் எவ்வளோ ஒரு விதியின் விளையாட்டு. சூரியன் 30 வயசுக்குள்ள புதனுடைய சாரத்தில் நிற்கிறதுனால பண்ணல. அடுத்த 10 வருஷம் 40 வயசு வரையிலும் பாருங்கள் சந்திரன் குடும்பத்திலேயே இருக்கிறார். லக்னாதிபதியாக இருந்து குடும்ப ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த சந்திரனும் மகம் 2ல் கேதுனுடைய சாரத்தில் நிற்கிறதுனால அந்த கேது லக்னத்துக்கு 6 ராசிக்கு 5ல் அப்படி நிற்கிறதுனால இந்த சந்திரனுமே கல்யாணம் பண்ணி வைக்கல. சந்திர திசையில நல்லா விவசாயமெல்லாம் பண்ணார், நல்ல வருமானம் உண்டு, அதெல்லாம் செஞ்சார். அதுக்கடுத்து வந்த செவ்வாய் திசை, இந்த லக்னத்துக்கு முழு யோகாதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் எங்கே இருக்கார் பாருங்க, கிரக யுத்தத்தில் கேதுவோட புதனோடு சுக்கிரனோடு சேர்ந்து லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அந்த செவ்வாய் நிற்கிறதுமே வந்து கேதுனுடைய சாரம். ஆக சந்திரனும் கேதுனுடைய சாரம், செவ்வாயினுமே கேதுனுடைய சாரம். மூலம் 3 தான் நிற்கிறார். 3 1 2 3, மூலம் 3 தான் நிற்கிறார். ஆக செவ்வாயுமே 47 வரையிலும் திருமணம் செய்து வைக்கவில்லை. பாருங்கள், கேது நட்சத்திரத்தில் நிற்கிற கிரகங்கள் இல்வாழ்க்கையில் எதுவும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, இல்வாழ்க்கையே உள்ளே நுழைய மாட்டாங்க. ஆக செவ்வாய் திருமணம் செய்து வைக்கல. ஆக 47 வரையிலும் இந்த ஜாதகருக்கு திருமணம் இல்லை. அதுக்கடுத்து வரக்கூடியது ராகு திசை. 6வது தசையாக ராகு தசை வருது. இவருடைய 65 வயசு வரையில் நடக்க போகுது. இந்த ராகு எங்கே இருக்கார் பாருங்க, லக்னத்துக்கு 12ல் மறைஞ்சிருக்கார். இந்த ராகு நிற்கிற சாரம் திருவாதிரை 4, ராகு சுயசாரத்தில் நிற்கிறார். ஆக விரயஸ்தானத்தில் நிற்கிறார். அந்த விரயஸ்தானத்தில் நிற்கிற அந்த ராகுனாலையும் திருமணம் செய்து வைக்க முடியல. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது. சரி, இத்தனை வருஷம் கழித்து இப்போ ஏன் சார் இப்போ வந்தது இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னா, இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கிறது என்னென்னு பாருங்களேன். ராகு திசையில் சுக்கிர புத்தி நடப்பு 1/7/2025 வரையிலும். இந்த ராகு திசையில் சுக்கிர புத்தி நடந்த உடனே இவர் ஜாதகத்தை தூக்கி நிறையா ஜாதகரை போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டார், ஜோசிக்காரரை பார்க்க ஆரம்பிச்சிட்டார்.
அவருக்கு தெரியாமையே. அப்போ என்னென்ன எடுத்து பார்த்தோம்னா சுக்கிர புத்தி நடக்குது. நம்ம அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்குறோம். நிறையா ஜாதகங்களில் இந்த சுக்கிர புத்தி வரும்போது தான் கல்யாணம் கூடும். ஆனால் இவர் கல்யாணம் கூடுதோ இல்லையோ, அவருடைய மனசில் அந்த எண்ணங்களை வரவழைச்சது இந்த சுக்கிர புத்தி. ஆனால் அந்த சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி. நிச்சயமாக அந்த சுக்கிர புத்திலையும் திருமணம் செஞ்சு வைக்க மாட்டார். ஆனால் அவரோட அந்த மனசில் அந்த மாதிரி எண்ணங்களை வரவழைச்சி கல்யாணம் பண்ணலாமாங்கய்யா அப்படின்னெல்லாம் கேட்குறார். இந்த 62 வயசில் கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறார். ஆக அந்த மாதிரி கேட்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ராகு திசையில் சுக்கிர புத்தி தான் காரணம். அந்த சுக்கிரன் 6ல் மறைஞ்சிட்டார். இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி. அது இல்லாமல் சுக்கிரன் சுயசாரத்தில் இருக்கிறார். ரொம்ப ஸ்ட்ராங்காக பாதகத்தை பண்ணத்தை தான் அந்த காரகத்தை, பாதக ஸ்தானமான காரகத்தை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். பாதகம்தான் நடக்கும். ஆக திருமணம் நடக்காது. அதுக்கடுத்து வரக்கூடிய சூரிய புத்தி, சுக்கிரனுக்கு அடுத்து சூரிய புத்தி. ஏற்கனவே சூரிய தசையே சிறப்பில்லை. அடுத்து சந்திரன், அதுவுமே கேது சாரம். அடுத்து செவ்வாய், அதுவுமே கேது சாரம். ஆக இந்த ஜாதகருக்கு அவருடைய 65 வயசு முடிகிற வரையிலும் அவருக்கு திருமணம் என்பது இல்லை. அது ஒரு கனவாக போயிடுச்சு. ஆக இந்த ஜாதகத்தை பாருங்கள், மேலோட்டமாக பார்க்கும்போது ரொம்ப அருமையான ஜாதகம். பாருங்கள், லக்னத்தை குரு பார்க்குறார், ஆட்சியிலிருந்து குரு பார்க்குறார். கடக லக்னம், லக்னாதிபதி 2ஆம் இடத்துல, சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள் கேந்திரத்தில். அது மட்டும் இல்லை, சனி பகவான் கூட 7ல் இருந்தாலுமே சசமகா யோகத்தில் இருக்கிறார். ஆனால் கடைசி வரையிலுமே அவருக்கு திருமணம் என்பது இல்லாமல் போயிடுச்சு. ஆக இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கிரகங்களுடைய வலிமை, நம்ம என்னதான் விஞ்ஞானத்தில் வளர்ந்துட்டாலும், அறிவியல் பூர்வமாக எவ்வளவு மறுமலர்ச்சி நாம் கொண்டாடினாலும், இந்த கிரகங்களுடைய விளையாட்டை நாம் என்ன சொல்கிறது? சரி, அந்த கிரகங்களுக்கே எல்லாம் வெளிச்சம், அவ்வளோதான். நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரி, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.